எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம லெமன் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ரெண்டு கப் சாதம் வேக வச்ச சாதம் எடுத்திருக்கேன். நாலு டீஸ்பூன் அளவு நிலக்கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் க கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு நாலு வரமிளகாய் எடுத்து கிள்ளி போட்டுக்கோங்க. இது ஒரு லெமனோட ஜூஸ் எடுத்திருக்கேன். நாலு டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். இப்போது நான் பாத்திரத்தில் நாலு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த கடலைப்பருப்பு போட்டு நல்லா வறுத்துருங்க. சிம்மில் வச்சு வறுக்கணும். இது அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி விட்டோம்னா கொஞ்சம் வெடித்து வர்ற சமயம் கலர் மாறிடும். அப்போது கொஞ்சம் வெடிச்சு லேஸ் லேஸாக வெடித்து வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த சமயத்தில் இதை தனியாக எடுத்து எண்ணெயை வடித்து தனியாக எடுத்து தட்டில் வச்சுருங்க. இப்போ இதே எண்ணெயிலே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகும் உளுந்தம்பருப்பும் நல்லா பொரிஞ்சு வர்ற சமயம் வரமிளகாயை போட்டு கிண்டிக்குங்க. வரமிளகாய் போட்டு கிண்டிக்குங்க. வரமிளகாய் போட்டு ஒரு சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் வரை கிண்டுங்க. அப்போ தான் காரம் எண்ணெயில் இறங்கும், கருகிராமல் பார்த்துக்குங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வரமிளகாய் தூள் இந்த சமயத்தில் சேர்த்துக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு. இந்த பச்சை மிளகாயும் நல்லா சேர்ற மாதிரி கிண்டுங்க. இப்போது லெமன் ஜூஸ் ஊற்றி ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுருங்க. இப்போ இதோட சா சாதத்தை போட்டு கிளறிக்கலாம். மத்தியானம் லஞ்ச் பாக்ஸில் வச்சுறதுக்கு ரொம்ப சீக்கிரமாக இதை பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாம். உப்பு இப்போ வேணுங்கிற அளவு போட்டுக்கிட்டுருங்க. இப்போது இந்த எல்லாம் கிண்டியாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை போட்டு கிண்டிக்கலாம். இப்போது லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.